பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஓராவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஏழாவது மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், குடும்பத்தில வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்களை பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு நபருக்காக ஜெபிக்க வேண்டும். சில பிரச்சனைகளை வெளியே சொல்ல முடியாது, ஆனால் மனதுக்குள்ள அது பெரிய பாரமாகவே இருக்கும், கஷ்டமா இருக்கும். எனவே எப்பேற்பட்ட குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, கர்த்தர் அதை மாற்றும்படியாக ஒரு சமாதான சந்தோஷம் ஒவ்வொரு குடும்பத்தில் நிலவும்படியாக நாம் ஜெபிப்போம். தேவன் ஒவ்வொரு குடும்பங்கள் மீதும் சமாதானத்தை தருவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி முப்பத்தி ஒன்பது நூற்றி நாற்பதாவது வசனங்கள். என் சத்துருக்கள் உம்முடைய வசனங்களை மறந்தபடியால் என் பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது. உமது வார்த்தை மிகவும் புடமிடப்பட்டது, உமது அடியேன் அதில் பிரியப்படுகிறேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே வசனத்தின் மீது பக்தி வைராக்கியத்தை பற்றி பார்க்கிறோம். இங்கே சங்கீதக்காரன் தாவீதுடைய வாழ்க்கையில அவர் சொல்கிறார், உம்முடைய சத்துருக்கள் வசனத்தை மறந்தபடியால். தாவீதுடைய வாழ்க்கையில அநேக சத்துருக்கள் இருந்தாங்க. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில ஆரம்பத்துல நமக்கு எதிராக எந்த சத்துருக்களும் இருக்க மாட்டார்கள். ஆனால் வளர வளர வளரதான் சத்துருக்களை பெருக ஆரம்பிப்பார்கள். அதாவது மரம் வைக்கும்போது பிரச்சனை வராது, அது கண்ணாதான் இருக்கும். ஆனா வளர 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 காய் காய்க்கும், பழம் போடும்போது தான் கல்லெறி விழும். அதே போல சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் வளர்ச்சி அடையும் போதுதான் சில சத்துருக்கள் நமக்கு விரோதமாக எழும்புவார்கள். வேதத்துல ஆண்டவரால் பயன்படுத்தப்பட்ட ஒவ்வொரு கதாபாத்திரங்களை பார்த்தால் அவர்களுக்கு விரோதமாக ஒரு சில காலகட்டத்துல சத்துருக்கள் எழும்பியிருக்கிறார்கள். ஆனால் தாவீதுடைய வாழ்க்கையில சத்துருக்கள் எழும்பினாலும் தாவீது ஆண்டவர் மீது பக்தி வைராக்கியமாய் இருக்கிறார். ஆனால் தாவீதுடைய சத்துருக்கள் வசனத்தை மறந்தபடியினால்தான் தாவீதுக்கு விரோதமான காரியத்தை செய்கிறார்கள். ஆகவே தான் இவர் சொல்கிறார், உமது வார்த்தை மிகவும் புடமிடப்பட்டது, உமது அடியேன் அதில் பிரியப்படுகிறேன், வசனத்தில் பிரியப்படுகிறேன் அப்படிங்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட எவ்வளவு சத்துருக்கள் நமக்கு விரோதமா எழும்புனா சரி, வாழ்க்கையில இக்கட்டு கஷ்டங்கள் நெருக்கங்கள் வந்தாலும் சரி, நம்மளை யாரெல்லாம் அற்பமா பார்க்குறாங்களோ, நம்மளை யாரெல்லாம் ஒதுக்கி வைக்கிறாங்களோ அவங்க மத்தியில கர்த்தர் நம்மளை நல்லா உயர்த்துவார். எப்போ தெரியுமா? இந்த வசனத்துல பிரியப்படும் போது, வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கை அமையும் போது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். உங்க வாழ்க்கையில கூட எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு பிரச்சனை, என் வாழ்க்கையில எத்தனையோ சத்துருக்கள் எழும்பிட்டாங்களே, நான் இவங்க வாழ்க்கையில எவ்வளவோ நன்மை செஞ்சேன், ஆனா எனக்கு விரோதமா செயல்படுறாங்களே சொல்லி கவலைப்படக்கூடாது. இந்த நேரத்துல நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? அமைதியா இருக்கணும். எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். அதே வேளையில ஆண்டவருடைய வசனத்தின் மீது பக்தி வைராக்கியமா இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கும் பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி போடுவார். வேதத்துல இப்படி இக்கட்டுல கஷ்டத்துல எதிர்ப்புல வைராக்கியமா இருந்தவர்களை தான் அடுத்த மறுபக்கத்துல கர்த்தர் அவர்களுக்குத்தான் ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் இந்த பிரச்சனையில கஷ்டத்துல அவங்க உறுதியா இருந்தபடியால் தான், பக்தி வைராக்கியம் இருந்தபடிதான் கர்த்தர் அவர்களுக்கு ஊழியத்தை கொடுத்து அவர்களை கனப்படுத்திருக்கிறார். வேதத்துல பவுல் எடுத்துக்கிடலாம், யெகூவை எடுத்துக்கிடலாம், மோசே எடுத்துக்கிடலாம், பேதுருவை எடுத்துக்கிடலாம், சங்கீதக்காரர் தாவீதை கூட எடுத்துக்கிடலாம். ஆகவே தான் அவர் சொல்றாரு, பக்தி வைராக்கியம் பட்சித்ததுன்னு சொல்லி, சத்துருக்கள் வசனத்துல செவி சாய்க்கலேன்னு சொல்லி, சில நேரத்துல வேதம் அறிந்தவர்கள் கூட அந்த நேரத்தில் மாமிசிகம் எழும்பிரும். நம்முடைய வாழ்க்கையில பக்தி எறும் எழும்பும், அவங்க வாழ்க்கையில அவபக்தி எழும்பும். எனவே நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு கடைபிடிக்க வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? எவ்வளவு நெருக்கங்கள், எவ்வளவு எதிர்ப்புகள் நமக்கு விரோதமாக எழும்பினாலும் ஆண்டவர் மீது பக்தி வைராக்கியமா இருக்க வேண்டும். வசனத்துக்கு மேல பக்தி வைராக்கியமா இருக்க வேண்டும் சொல்லி அந்த விருப்பம் வரட்டும், வாஞ்ச வரட்டும். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். நாங்கள் கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே, உங்கள் வசனத்தின் மீது ஆண்டவரே பக்தி வைராக்கியமா இருக்க உதவி செய்யுங்க. எங்களுக்கு விரோதமா அநேக சூழ்நிலைகள் எழும்பினாலும், அநேக எதிர்ப்புகள் எழும்பினாலும் நாங்கள் வசனத்துல செவிசாய்த்து வசனத்தினுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்க கிருபை பாராட்டுவீராக. தொடர்ந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம். பிறந்த நாள் திருமண நாள் நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் கட்டளையிடுவீரா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். பூமியில எந்த ஜாதியிலும் செய்யப்படாத ஒரு உடன்படிக்கையை பண்ணி அவங்க வாழ்க்கையில அதிசயத்தை காட்டுவீரான்னு ஜெபிக்கிறேன். கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்றவில்லை சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீராக. விசேஷவனமாய் யாரெல்லாம் குடும்பங்களில சில பிரச்சனைகளோடு பாடுகளோடு குறிப்பாக கடன் பிரச்சனையில இருக்கிறாங்களோ அந்த பிரச்சனைகள்லாம் கர்த்தர் மாற்றுவீராக. வெளியே சொல்ல முடியாத பகுதிகளிலே நீர் கிரியை செய்து அற்புதம் செய்வீரான்னு ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அன்னைக்கு ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.